ராணுவத்தில் பணியாற்றிவிட்டு விடுமுறையில் ஊருக்கு வந்தபோது மது சூதாட்டம் ஆடம்பர தேவைக்காக நண்பருடன் சேர்ந்து கத்தியை காட்டி மிரட்டி கொள்ளையடித்த ராணுவ வீரர். காவல்துறை உதவி ஆய்வாளர் மனைவியிடம் கொள்ளையடித்த ராணுவ வீரர் உட்பட இரண்டு பேர் கைது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாவடுதுறை மேலக்கடை பகுதியில் வசித்து வரும் காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் கண்ணன் என்பவரது மனைவி வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த பொழுது ஹெல்மெட் அணிந்து வந்த மர்ம நபர்கள் கத்தியை காட்டி மிரட்டி அவர் கழுத்தில் அணிந்திருந்த ஆறு சவரன் பவுன் செயினை பறித்துச் சென்றனர். இது தொடர்பாக குத்தாலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறப்பு தனிப்படை காவல் உதவி ஆய்வாளர் இளையராஜா தலைமையில் தீவிரமாக தேடி வந்தனர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டதில் கும்பகோணம் முத்துப்பிள்ளை மண்டபம் அருகில் வசித்து வரும் வசந்த் என்ற இளைஞர் தனது நண்பர் கும்பகோணத்தைச் சேர்ந்த சிவா என்பவருடன் சேர்ந்து கொள்ளையடித்தது தெரிய வந்தது. வசந்த் தற்போது இந்திய ராணுவத்தில் எண்பதாவது பட்டாலினியில் மிசோராமில் பணியாற்றி வருகிறார். விடுமுறைக்காக ஊருக்கு வந்தபோது நண்பருடன் சேர்ந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இருவரையும் கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குற்றவாளிகளை மயிலாடுதுறை காவல் துணை கண்காணிப்பாளர் திரு திருப்பதி நேரில் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். அவர்களிடமிருந்து நான்கு சவரன் தங்கச் செயின், இரண்டு செல்போன்கள் மற்றும் வழிப்பறிக்கு பயன்படுத்திய வாகனங்களையும் கைப்பற்றியுள்ளனர். சூதாட்டம், மது விருந்து ஆகிய ஆடம்பர செலவுகளுக்காக விடுமுறையில் வந்த ராணுவ வீரர் கொள்ளையடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்ட வசந்த் மீது கும்பகோணம் மற்றும் நாச்சியார் கோவில் ஆகிய இடங்களில் நடைபெற்ற நான்கு வழிப்பறி சம்பவங்களில் தொடர்பு இருப்பதும், கொள்ளையடித்த பணத்தை கொண்டு விடிய விடிய சூதாடி அதில் பணத்தை இழந்துவிட்டு மீண்டும் கொள்ளையடித்ததும் தெரியவந்துள்ளது.
இது அனுசியா மாடுதானே? இன்னும் வேற ஏதாவது
ஆமாம், செமி பஸ்ஸில் முன்னாடி வந்தது தான்.
போனாங்க அப்போ ரெண்டு பேர் தான் தெரிஞ்சது.
ம்.
லைட் கலரா இருக்கா வண்டி?
ஆமாம், லைட் கலர் லைட்.
இதுதான்.
ஹெல்மெட் வெள்ளை கலரா அத்தை?
ஆ, இது பின்னாடி லைட் ப்ளூ தெரியுதான்னு பாருங்க.
வெள்ளையா?
லைட் லைட் கலரா தெரியுது.
இல்லை, வண்டி இப்போ ப்ளூ கலர் வண்டி தான்.
ஹெல்மெட், ஆமா, பிளாக் கிடையாது ஹெல்மெட்.
ஓ.